வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து ஒரு வித்தியாசமான வீடியோங்க. இதில் நம்ம முகமெல்லாம் உள்ள காட்ட முடியாது. எல்லா வீடியோவிலையும் வந்து நம்ம நேரடியாக எடுத்திருப்போம். இது ஏதேச்சியாக வந்து கேரளா போயிட்டு திருப்பி நம்ம குழந்தைகளோட திரும்புகிறப்ப ஷார்ட்டாக எடுத்ததுனால எடுக்கணுங்கிறதுக்காக எடுத்த வீடியோ இது. இப்போ கேரளாவுடைய பாலக்காட்டிலேருந்து நம்ம கோயம்புத்தூர் வரலையும் உள்ள ட்ரெயின் ட்ராவல் இது. இந்த பாலக்காடு கணவாய் பகுதி, இந்த பகுதியை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். மிக அழகாக, அற்புதமாக, ரம்மியமாக இருக்கிற இடம், எல்லாரும் பார்க்க வேண்டிய இடம். வாங்க, ஸ்டேஷன் விட்டு வண்டி வெளியே வந்துருச்சு. வயசு பாப்பா, எப்படி இருக்கு இடம்?
சூப்பரா இருக்கும்.
இந்த மாதிரி இடத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கியா? நீ என்னப்பா, நீ கம்முனு ஜன்னலாமா போய் மூஞ்சி தூக்கிட்டு உட்காந்துருக்க? வா, இந்த பக்கம் வா, வெளியே இந்த பக்கம் வந்து பாரு.
என்னப்பா இது இப்படி இருக்குது, இவ்வளோ அழகா இருக்குது. நான் இது வரைக்கும் இப்படி ஒன்று பார்த்ததே இல்லையப்பா.
இந்த கேரளாவில் குறிப்பாக கேரளா பகுதிகளில் இந்த பாலக்காட்டை பற்றி நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது. மற்ற மாவட்டத்தை விட இந்த பாலக்காடு பகுதியை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது.
ஏப்பா
இந்த பாலக்காடு குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய ஒரு பகுதி. எல்லை சுதந்திரம் அடைஞ்சதுக்கு முன்னாடி எல்லை பகுதியை பிரிக்கிறப்ப பாலக்காடு தமிழ்நாட்டுக்கு, கேரளா கன்னியாகுமரிக்குன்னு சொல்லி பிரிக்கிறப்ப, எது தமிழ்நாட்டுக்கு எதுன்னு பிரிக்கிறப்ப நம்ம காமராஜர் வந்து நம்மள உள்ள சில தமிழ் தலைவர்கள்லாம் சேர்ந்து கன்னியாகுமரியை வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாலக்காட்டை கேரளாவுக்கு கொடுத்துட்டாங்க. அதனால் குறிப்பாக இந்த பாலக்காடு வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்க வேண்டிய பகுதி தான். இந்த பாலக்காடு பகுதியை ஒட்டினதில் நிறைய தமிழர்கள் இருக்காங்க, அதிகமான தமிழ் பேசுகிறவங்களும் இருக்காங்க. பாலக்காடுங்கிறது அதிகமாக தமிழ் பேசுகிற உள்ளது தான். கன்னியாகுமரி எப்படி அதே மாதிரி தான் அந்த பாலக்காடு. அருமையான அற்புதமான பச்சை பச பசேன்னு இருக்கிற பகுதி பாலக்காடு கணவாயின்னு சொல்லுவாங்க. நம்ம கோயம்புத்தூருக்கும் பாலக்காட்டுக்கும் அதிகபட்சம் 1 ஹவர் ட்ரெயினில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் ட்ராவலு. குறிப்பாக ஒன்று இந்த கேரளாவை பொறுத்தவரை ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எங்கேயுமே நம்ம ஊரில் இருக்கிறது மாதிரி சீமக்கருவேல மரங்கள் எங்கேயுமே இருக்காது. ஏன்னா அதுதான் நம்மளுடைய மண் வளத்தை கெடுக்கிறது வந்து இந்த சீமக்கருவேல மரம் தான். அங்கே இருக்கிற இடத்துல நீரெல்லாம் உறிஞ்சிட்டு, யோ தலையடியா, ஓ அவர் உள்ள தலையெடுக்க சொல்லு, உள்ள எடுப்பா தலையா,
அப்பா ஏய் தலைய உள்ளடா.
மரியாதை பேசுங்க. அதை நான் சொல்கிறேன்ல, அவர் கேட்காம இருக்காது, சும்மா நான் காமெண்ட்ஸ் சொல்கிறேன். நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது, யாரையும் மரியாதை குறைவாக பேசக்கூடாது, கரெக்டாக?
ட்ரெயின்லயே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா?
ஆ,
ஜன்னல் சீட்டு, மழை, அந்த இயற்கை ரசிக்கிற அழகு.
அது ஓரமாக உங்களுக்கு கிடைச்சது பெரிய விஷயம். இப்போ அந்த வண்டி ஃப்ரீயாக இருக்கிறது பெரிய விஷயம். இது வந்து இப்போ வந்து நம்ம சாயங்காலம் 3:10க்கு பாலக்காட்டிலேருந்து ஈரோடு வரலையும் வருது இந்த ட்ரெயின். மெமு வரும். இப்போ ஏதோ மெமு வந்து சர்வீஸ் கொடுத்துருக்கனால என்னன்னு தெரியல, இந்த ட்ரெயினை வந்து இந்த மாதிரி ட்ரெயினை மாற்றி விட்ருக்காங்க. அது அனைமே மெமுவாக தான் வரும். இந்த ட்ரெயினை விட்ருக்காங்க. இப்போ நம்ம சொல்ல வந்து என்ன சொல்ல வந்தோம், இந்த பாலக்காட்டில் வந்து மண் வளம் ஏன் பாதுகாக்கப்படுதுன்னா, இங்கே இருக்க சீமக்கருவேல மரத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒவ்வொரு கேரள குடிமக்களும் அந்த சீமக்கருவேல மரத்தை வந்து வெட்டி எறிஞ்சிடுறாங்க. தூரோடு வெட்டி பிடுங்கி எறிஞ்சிட்டு அதை உள்ளே வளர விடவே மாட்டாங்க. அப்போ இங்கே உள்ள நீர் வளம் அப்படியே தக்க வைக்கப்படுகிறது. ரெண்டாவது, மரங்களை அதிகமாக வெட்டவே மாட்டாங்க. அப்போ இந்த மரங்கள்ல இருந்து விழுகிற இலை தழைகள் எல்லாமே திருப்பி மக்கி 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 மண் வளம் பெருகி நீரை பிடிச்சு வச்சுக்குது. அப்போ மரங்கள் அதிகமாக உயரமாக வளருது. அதனால் திருப்பி திருப்பி மழை பெய்யுது. ரெண்டாவது, மலை ஓரப்பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரம்.
ஓ, அதனாலதான் நீ அங்க ஃபுல்லா மலையா இருக்காப்பா.
இந்தா வருது பாரு மலை, இன்னும் கொஞ்சம் தூரம் போகும் பாரு. அதனால மலையோர பகுதியாக இருக்கனாலையும் மழை அதிகமாக பெய்யுது. அந்த மண் வளத்தையும் கெடாமல் பார்த்துக்கிறாங்க. கூடுமான வரலையும் அதிகமான கெமிக்கல் ஃபேக்ட்ரி வந்து கேரளாவுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. மரங்களை வெட்டுறதுனாலும் முறையாக லைசன்ஸ் வாங்கி தான் வெட்டணும். சொந்த பட்டாளத்தில் உள்ளதுனா லைசன்ஸ் வாங்கி தான் வெட்டணும்னு இருக்காங்க. இந்த மாதிரி கேரளாவில் இருந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நமக்கு நிறைய இருக்குது.
இதை பாக்குறப்போ செயினை பிடிச்சி இழுத்து வண்டியை நிறுத்தி போய் பார்க்கணும் போல இருக்கு.
செயின் பிடிச்சதுன்னா அவனை வந்து உடனே டிடிஆர் வந்து கையோடு பிடிச்சி பொட்டனையை தட்டி இழுத்துட்டு போயிடுவார். போக வேண்டியதான் அவ்வளோதான். பொட்டனையை தட்டி இழுத்துட்டு போயிடுவார்.
அதை பார்க்கணும்னா டிரைவரை நிறுத்த சொல்லிட்டு, இருங்க டிரைவர், நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போகணும்.
ம் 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 டிரைவர் உங்களுக்காக வண்டி நிறுத்துவார். வண்டி கிளம்பிச்சுன்னா அது அது வேலை போய்கிட்டே இருக்குது. இந்த நம்ம எடுக்கிறோம்னு அவரும் ஒரு ஆள் எடுக்கிறாப்புல. அவரும் ஒரு ஆள் வந்து கேமரா எடுக்கிறாப்புல.
எடுங்க எடுங்க, நல்லா எடுங்க, நல்லா இருக்கும்.
இப்போ நான் அந்த மலைப்பகுதியின் பக்கத்தில் வந்துடட்டும். வர விட்டு
ம்
பார்க்கப்ப இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் பக்கத்தில் அந்த நம்ம கேரளா ஒட்டின மாதிரி இருக்க ஒரு மலைப்பகுதியில் மதுக்கரைன்னு ஒரு ஏரியாவில் இருக்கிற தர்மலிங்கேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. முடிஞ்சால் ஒரு நாள் அங்கே போவோம். அது சூப்பராக இருக்குது.
ம்
மேலே இருந்து பார்க்குறப்ப அந்த பிளேஸ் சூப்பராக இருக்கும். சரியா? இடம் எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? பச்சை பச்சை பச்சைன்னு.
ம் ம் ம்
வட மாநிலம்லாம் பாப்பா ஒரு டைம் வந்து போயிட்டு டெல்லி போயிட்டு வர்றப்ப
ம்
ம்.
அப்படியே காஞ்சி கருவாடு மாதிரி கிடக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரே புழுதி காடுகள். இந்த மாதிரி மலையும் இப்படி பச்சை பசேர்னு இருக்குதுன்னு பார்க்கறதுக்கெல்லாம் சாதாரண விஷயம்.
ம்.
நம்ம தமிழ்நாடு கேரளாவை மட்டும்தான் பார்க்க முடியும்.
கேரளா தான் மோஸ்ட்.
மோஸ்ட்.
கேரளா, தஞ்சாவூரா தமிழ்நாட்டுல?
ம். இதில் நான் ஈரோட்டிலேருந்து நம்ம திருச்சி, தஞ்சாவூர், கடலூர் வரலையும் ஒரு நாள் ட்ரெயினில் போனால் பார்த்தீங்கன்னா, திருச்சி ஈரோட்டிலேருந்து திருச்சி வரலையும் ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் வாழை, மஞ்சள், கரும்பு, தென்னை இதுக்கு தான் இருக்கும்.
ம்.
அப்படியே கடல் மாதிரி பார்க்க பார்க்க சூப்பராக இருக்கும். இந்த லைனில் போகிற நம்மளுடைய நண்பர்கள் யாரும் ஒரு டைமு அதை ட்ராவல் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். திருச்சி தாண்டிட்டா கடலூர் வரலையும் லாஸ்ட் எண்டு வரலையும் ரெண்டு பக்கமும் நெல் வயல் தான். சூப்பராக இருக்கும். அப்படியே கடல் பச்சை பசேர் கடல் மாதிரி இருக்கும்.
சூப்பரா இருக்குப்பா.
மேக்சிமம் திரை உலகுகள்ல படம் எடுக்கிறதுக்கு இந்த பொள்ளாச்சி கேரளா தான் மேக்சிமம் யூஸ் ஆகுது. ஏன்னா அங்க இருக்க இயற்கை வளங்கள் எல்லாமே இந்த வீடுங்க.
ஆமாம் ஆமாம், இடம் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். பொள்ளாச்சியில் அது இன்னும் ஒரு நாள் உங்களுக்கு காட்டுறேன். பொள்ளாச்சியில் உடுமலைப்பேட்டை பகுதி, பொள்ளாச்சியில் வந்து வேட்டைக்காரன்புதூர், இந்த ஏரியா அற்புதமாக இருக்கும். ரெண்டாவது நம்ம கோபிச்செட்டிப்பாளையம். இதையெல்லாம் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வீடியோவில் கொண்டு வருவோம். சூப்பராக
அப்பப்பா
இப்ப நம்ம கேரளா வந்தனால இப்ப இதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸை வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறோம்.
இருக்கும். ஆமாம்,
அப்பப்பா அங்க பார்ப்ப ட்ரெயின் ஸ்லோவா போக போக அப்படியே அந்த மலையெல்லாம் நகர மாதிரியே இருக்குப்பா.
நகர்ற மாதிரி இல்லை, நம்மளை நோக்கி வர்றது மாதிரி இருக்குது. சரியா? ரொம்ப ஸ்லோவாயிடுச்சு. அவ்வளோதான் நிற்க போகுது. ரொம்ப ஸ்லோவாயிடுச்சு, மெதுவாக போகுது. அவ்வளோதான். ஒரு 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 5 கிலோமீட்ரு
இடி இடிக்குது, மழை வர போகுதுன்னு நினைக்கிறேன். ட்ரெயின் வேகமா அடிச்சு ஓட்டுங்க சாமி.
சிக்னல் போட்டாங்க, அதனால் ஸ்லோவாயிடுச்சு. டங் டங் ஸ்லோவாயிடுச்சு. வண்டி நிற்கட் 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 நிற்கட்.
ட்ரெயினுக்குள்ள ஒரே சத்தமா இருக்குது.
அந்த பக்கம் காரேஜில் கத்திரி கிடக்குறாங்க, கேமையா கேமையான்னு.
அமைதியான சூழ்நிலை, இயற்கை வளம், இந்த மாதிரி ஒரு டிராவல் நல்லா இருக்கு.
இந்த பிளேஸ் இந்த இடம் எப்படா இருக்குது சாமி? சூப்பராக இருக்கு.
அப்பா பார்க்கவே கண்ணை புடுங்கி வச்சிருக்கலாம் போல
ஃபுல்லா தென்னந்தோப்பா இருக்குது. வர்ற சார் எங்க
என்ன
இருக்குப்பா.
ஃபுல்லா தென்னந்தோப்பு.
கண்ணுக்கெல்லாம் நட்டு வச்சு நட்டு வச்சு நட்டு வச்சு சூப்பராக இருக்குது.
அப்பா இங்க பார்ப்ப நானே தேங்காய் பொறிக்கிற மாதிரி அளவு இருக்கு.
இது பூரா புது புது தோப்பு. இதெல்லாம் சின்னதாக முதல்ல கொஞ்சம் பெரிய தோப்பு, இது புது தோப்பு. புது தோப்பு இதெல்லாம் எப்படி இருக்குது?
சூப்பரா
ஏன்
தென்னந்தோப்பு அழகா இருக்கு.
இருக்குப்பா.
இந்த வயசு பாப்பா மூலையில் போய் உட்காந்துருக்குது? அந்த பிள்ளைய கூப்பிடு. ஏன் ஒன்றுமே அந்த இடத்தெல்லாம் எப்போ போய் பார்ப்ப? ஒரு டைம் தான் அதெல்லாம் ட்ராவலாக கூட்டு வர முடியும். போய் அந்த பக்கம் மூலையில் உட்காந்துருக்க. வா வா வா, சீக்கிரம் வா. ஏன்னா அண்ணன் சீட்டை ஓரத்தில் பிடிச்சிட்டான் பாரு, வா.
ஏய் பத்தியா நான் சீட்டு பிடிச்சிக்கிட்டேன். நான் தான் இனிமே நல்லா வேடிக்கை பார்ப்பேன். அப்பா பாருப்பா எவ்வளோ அழகா இருக்குன்னு.
வேற ஏதாவது கேரளா பத்தின இன்ட்ரெஸ்டானதை பத்தி சொல்லுப்பா. இங்க வந்திருக்கோம், இதை பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். கேரளால வேற ஏதாவது அரசர்கள் அந்த மாதிரி ஏதாச்சும்.
பேசுறது ஒவ்வொரு ஆளாக பேசுங்க, எல்லாம் ஒரே சத்தமாக போட்டால் எனக்கு எதுவுமே கேட்க மாட்டேங்குது. இப்போ வந்து ஒவ்வொரு ஆளுக்காக ஒரு வாய்ஸ் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஒன்று அக்காளுக்கு, நீ கேளு, கேரளா பற்றி ஏதாச்சும் என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த இடத்த பற்றி ஏதாச்சும் சொல்லு டக்குன்னு. இந்த இடம்
இல்ல, எனக்கு கேரளா இப்பதான் நான் வர்றேன்.
ஆ
நீ வந்துட்டு நிறைய டைம் வந்திருக்க, அதனால உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் கேரளா பத்தின சில விஷயங்களை எனக்கு சொல்லு.
ஆ கேரளா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்தோட இது வந்து இதுதான். நான் அடுத்து உங்களுக்கு போகிறப்ப அந்த இடத்த பற்றி சொல்கிறேன். இப்போ பாலக்காடோட ஸ்பெஷல் வந்து இதுதான். பாலக்காடு டு கோயம்புத்தூர் 1 மணி நேரம் ட்ராவலு, ஏற்கனவே ஒரு 60 கிலோமீட்டர் ட்ராவலு. ரெண்டு பக்கமும் வந்து அதாவது இந்த கோயம்புத்தூர் ப்ளஸ் பொள்ளாச்சி உடுமலை இந்த பகுதிக்கு இடையில ஒரு சின்ன கணவாய் மாதிரி தான் இருக்குது. அந்த பக்கம் மலை கண்டினியூ ஆயிருக்கு. கணவாய் மாதிரி தான் உள்ள பகுதி இது. முன்னாடி இந்த பகுதியெல்லாம் கடல் பகுதியாக இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. இந்த பகுதியில் இருக்கிற ஒரு பாறையெல்லாம் பார்த்தோம்னா அந்த கடல் அரிப்பில் ஏற்பட்ட பாறை மாதிரி, அந்த நீர் அரிச்சல் ஏற்பட்ட மாதிரி இருக்கும்.
எனக்கு ஒரு சந்தேகம்.
ம்
இப்போ கேரளா வந்துட்டு அரசர்கள் காலத்துலலாம் பிரிக்கப்பட கிடையாது, ஒட்டுக்காதான் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அப்ப எந்த அரசர் இதை இருந்தாரு.
குறிப்பாக கேரளாவில் அரசன் ஆண்ட அரசர்கள் எல்லாம் சேர அரசர்கள், சேர மன்னர்னு சொல்லுவாங்க. அங்கே எல்லாம் வந்து நம்ம சொல்கிறோம்ல, சேரன், சோழன், பாண்டியன்கிறது.
ஆமா. ஆ.
சேரன் ஆண்ட பகுதி தான் சேரளம். சேரளம் தான் அப்படியே மருவி வந்து கேரளமாக மாறிடுச்சு.
ம்.
கேரளாங்கிறது நம்ம தமிழ்நாட்டோட ஒன்றா இருந்த பகுதி தான். சுதந்திரத்துக்கு பின்னாடி தான் கேரளாவை தனியாக பிரிக்கிறாங்க.
ம்.
அப்போ அரசர்கள் காலம், வரலாற்று காலத்தில் சேர மன்னர்கள் ஆண்ட பகுதி பூரா கேரளா.
ம்.
பாண்டிய மன்னர்கள் ஆண்ட பகுதி பூரா வந்து எப்படின்னா நம்ம தென் தமிழகம் இருக்குல்ல, திண்டுக்கலுக்கு தெற்க வந்து மதுரை, தேனி, கம்பம், குமுளி, அப்புறம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, அந்த பகுதி எல்லாமே வந்து பாண்டி மண்டலம்.
ஆமா. ம். ம்.
சோழ மண்டலங்கிறது நம்ம கரூர், திருச்சி, கடலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த மாதிரி இருக்கலாம் சோழ மண்டலம்.
ம். ம்.
கொங்கு மண்டலம்னு சொல்லிட்டு இந்த அதாவது அந்த கொங்கு மண்டலமும் சேர்ந்தது தான் சேர மண்டலமாக வரும். இந்த சேரனோட தான் ஆண்டதாக இருக்குது. அது தமிழ் நம்ம சுதந்திரம் வந்து பின்னாடி தான் பிரித்தாங்க. தோப்பு எப்படா இருக்குது? சூப்பராக இருக்கா சாரதி?
சூப்பரா இருக்குப்பா இதெல்லாம்.
கேரளால மேக்ஸிமம் நான் பார்த்த வரைக்கும் படகு போட்டி எனக்கு தெரிஞ்சு ஃபேமஸு.
ஏய் இந்த தோப்பை பாரு, ஒரு நிமிஷம் இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த தோப்பு பாரு எப்படி கீழே வந்து பச்சை பாயை விரிச்சு விட்டு பூரா நான் இதுல குச்சியை நட்டு வச்ச மாதிரி தென்னந்தோப்பு எப்படி இருக்கு பார்த்தியா?
ஆமாப்பா, சூப்பரா இருக்குப்பா.
பால்டா இங்க வரணும்ப்பா.
வந்துருச்சுடா. சீமக்கடலை குச்சி தென்பட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதான் ஏற்கனவே சரி வந்துட்டோம், நெருங்கி தமிழ்நாடு வந்துட்டோம்.
எங்கப்பா எங்கப்பா? இதுவா?
நம்ம சீமக்கடலை குச்சி தென்படுறதுனால தமிழ்நாட்டை ஒட்டி வந்துட்டோம்னு இப்போ காட்டுறேன் காட்டுறேன் பாரு, வரும் பாரு.
அப்ப எதுப்பா சீமாவை வச்சு காமிப்பா?
சீமக்கடை வந்துருச்சுனாலே தமிழ்நாடை ஒட்டிட்டோம்.
வண்டி கொஞ்சம் வேகமா போறதுனால
இப்ப எங்கப்பா காண சீமக்குட்டியா?
வேறு வேறு இருந்தா வேறு பாரு.
இருந்துச்சுன்னா காமி.
இருக்கு. வண்டி கொஞ்சம் வேகமா போகுது.
வண்டி வண்டி வேகமாக போச்சுன்னா தெரியலை. இந்த இப்போ தெரியுது பார்த்தியா?
இதுதானா?
இன்னும்
முள்ளு முள்ளா இருக்கும்ல அதுதான்.
இன்னும் கொஞ்சம் வண்டி ஸ்லோவாக வரணும், உனக்கு தெரியல, ஸ்லோவாக
இந்த சுவிட்சும் இவருக்கு நல்லா இருக்கு பாரு. மேல மலைய பார்க்க.
இதுல எல்லாம் காடுகரையெல்லாம் உழுது விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இங்கே நல்லா இருக்குது. காடுகரையெல்லாம் உழுது விவசாயம் பண்ணதுனால இங்கே நல்லா இருக்குது. இந்த இந்தா இருக்க வர்றா சீமக்குளந்தூர் ஓரத்துல இருந்தா
இந்த இது பார்க்க நல்லா இருக்கு.
என்னமோ வெள்ளை வெள்ளையா இருக்குங்க.
கீழே பார்த்தா வண்டி ஸ்பீடு பிடிச்சிருச்சு.
வண்டி வண்டி ஸ்பீடு புடிச்சிருச்சு.
இந்தா இப்போ பாரு, இப்போ பாரு,
ஷேக் ஆகாம புடிப்பா.
இந்தா தெரியுது. இந்தா இது சீமக்குளந்தூர். இதை வந்து ஏன்னா மக்கள் கேர் பண்ணுறது இல்லைங்க அவ்வளோ. அங்கே கேரள மக்களுடைய அந்த ஒருங்கிணைப்பு அதில் வந்து கேரள மக்களை நம்ம பாராட்டி தான் ஆகணும். என்ன பண்ணாலும் ஒரு மண் வளத்தை பாதுகாக்கிறத எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க.
அதே மாதிரி அதிக லிட்ரஸிலையும் கேரளா தான் அதிகப்படுத்தி பிடிச்சிருக்கு.
சரியா? ஆமாம் ஆமாம். அதெல்லாம் அது பண்ணிடுவாங்க. வண்டி ரன்னிங் வேகம் பிடிச்சிருச்சு.
மழை வந்துருச்சு, மழை வருது.
இருந்தாலும் உள்ள தலை எடுக்கவே மாட்டேன்றாப்புல.
பார்க்கணும்னு ஆர்வமா இருக்குப்பா.
ம் பாப்பா இந்த பக்கம் உள்ள ஓர கதவு பக்கம் போகாத முடியா?
கையை வெளியே நீட்டாத.
ஆ வண்டி ரன்னிங் பிடிச்சிருச்சு. இந்த இப்போ ஒரு பக்கத்தில் இந்த இப்போ தெரியுதா சீமக்குளந்தூர்? இங்கே பாரு, இதுதான் சீமக்குளந்தூர்.
இது இது பாரு,
அப்போ
இது பக்கத்து
நல்லா இருக்கு பாரு பாரு.
மலையை பாரு எப்படி இருக்குன்னு.
வண்டி ஐயர் வண்டியில் ரன்னிங்கில்.
அப்பா யாரோ படுத்திருக்க மாதிரியே இருக்குப்பா.
ஆ
கிருஷ்ணர் ஒரு அரக்கிய கொன்ன மாதிரியே இருக்குப்பா.
ஆ
இங்க தெரியுதா? இது மூஞ்சி இந்த அரக்கிய படுத்திருக்க மாதிரி.
இந்த மலையோட ஓரத்தில், இந்த ஓரத்தில் இப்போ வரும்பாரு மதுக்கரை தமிழ் இங்கிலீஷ் இந்த இடத்துலையும் ஒரு டைம் யானை அடிபட்டு இறந்து போச்சு. அதனால தான் இந்த இடமா ஸ்லோவாகி போச்சு. ஆனால் அதெல்லாம் மலையோரமாக தண்ணி குடிக்கா இறங்கி இந்த இருக்கோ சீமை குழந்தை இதாண்டா இதாண்டா இந்தா தெரியுதா?
ஆ,
இதான் இது வந்து கேரளாக்குள்ளே இருக்காது. வித்யா இந்த தெரியுது வித்யா, நம்ம வந்துட்டோம். ஏற்கனவே மதுக்கரை வந்துட்டோம். எட்டிமடை தாண்டி மதுக்கரை வந்துட்டோம். சீமக்கல்ல ஃபுல்லாக சைடு போனால் சீமக்கல் வந்து வர வித்யா. இந்த மரம் தான் இருக்கக்கூடாது.
ஆ
இதையும் எடுத்துட்டா நம்ம பகுதியும் கேரளா மாதிரி நல்ல செழிப்பாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, நம்ம மக்கள்கிட்ட அந்த விழிப்புணர்வு இல்லை.
அவங்க அதை பத்தி பெருசா கேர் பண்ணிக்கிறது இல்ல.
ஆமாம், அதுதான் சிக்கல். மழை கடுமையாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஓரத்தில் ஜன்னல்லேருந்து ஓரத்தில் வாப்பா.
அதனால சார்
வந்துட்டு வந்து இந்த பக்கம் ஓடியா, அந்த பக்கம் ஓடியா வா, ஏதாச்சும் வா. ட்ரெயின் அவ்வளோதான், கோயம்புத்தூர் நம்ம வரப்போகிறோம், அவ்வளோதான். வீடியோ நிறைவடைய போகிறது. உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இடங்கள்லாம் ஒரு டைம் தான் உங்களை எல்லாம் ட்ராவல் வந்தால் அப்படி கிடைக்கும். இந்த இடங்கள்லாம் ஒரு எல்லா டைமும்
நாம வர்றப்பே இதை பத்திலாம் தெரிஞ்சுக்கணும் சாரதி வயசு.
ஆ
அடுத்த டைம் நம்ம எப்போ வருவோம்னு தெரியாது. இந்த டைம் வந்துட்டு நல்லா இங்க பயன்படுத்திக்கோங்க.
அப்பா ஜன்னல் எல்லாம் சாத்திருப்பா, உள்ளெல்லாம் மழை சாரல் வருதுப்பா.
அடிச்சு அடிச்சு போய் ஓரமாக தள்ளி உட்கார், இந்த பக்கம் தள்ளி உட்கார்.
இப்ப வந்துட்டேன்ப்பா, வந்துட்டேன்ப்பா.
இப்போ நம்ம வந்துட்டது எங்கே வந்துட்டோம்? ஏறக்குறைய இந்த ஸ்டேஷன் டைங் டைங் எட்டிமடையா மதுக்கரையா? இரு பார்ப்போம். எட்டிமடை, எட்டிமடையா மதுக்கரையா?
வரலாம்.
எட்டிமடை.
அப்போ அங்க பாருப்பா, நம்ம அங்க பார்த்த மலை இது வரைக்கும் வந்துகிட்டே இருக்கு.
அடுத்தது மதுக்கரை.
அப்படின்னா இது அவ்வளோ பெரிய மலையா இருந்திருக்குப்பா.
ஆமாம், அந்த மலை இது மட்டும் இல்லை, இந்த கண்டினியூ இங்கேருந்து கர்நாடகாக்குள்ள வரலையும் போகுது.
ஓ, அவ்வளோ பெரிய மலையாப்போ.
ரொம்ப ஆமாம், அந்த பார்த்து
அந்த வெள்ளெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்பா.
இடம் எப்படி இருக்குது, இந்த இடம் எப்படி இருக்குது? சூப்பராக
இந்த மலைக்கு நம்ம
எப்பா இங்க வீடு கட்டலாம் போலப்பா. வீடு கட்டி நல்லா காத்தோடமா இருக்கலாம்.
அப்பா அப்பா இப்போ இந்த மலைக்கு நம்ம இத்தனூன் இருக்கோம்னா இந்த பூமி எவ்வளவு பெருசு இருக்கும்.
சம்பாதிங்க, நல்லா படிங்க, வீடு கட்டுங்க. கணக்கு பண்ணி பார்த்துக்க எவ்வளோ பெருசு இருக்குங்க.
இந்த மலையே இவ்வளவு பெருசு இருக்குன்னா இந்த பூமி எல்லாம் பார்த்தா பல கோடி பெருசா இருக்கும்.
கோவா கேரளா பக்கத்துல தானே இருக்கு. கோவா கொச்சி இதெல்லாம் கேரளா பக்கத்துல தானே இருக்கு.
கோவா கோவா வந்து கேரளாவிலேருந்து மகாராஷ்டிரா போகிற வழியில் இருக்குது.
கோவா
கர்நாடகா உடுப்பி தாண்டி அங்கே போகிற வழியில் இருக்குது.
ஒரு டைம் அங்கேயும் போகணும், கொச்சின்னு அங்கேயும்.
மழை வேற போகுதுப்பா, மழை வருதுப்பா.
அப்பா குளிருதுப்பா, போர்வே எடுத்துக்கப்பா.
ஏன் ஓரத்தில் வா, ஓரத்தில் தூரம் லேசாக தான் வருது.
குளிருதுப்பா, மழை பெய்யுதுப்பா.
ஓரத்தில் வா, ஓரத்தில் வா, தூரம் ஆமாம்,
இயற்கை ரசிரா சாரதி ஜன்னலோர சீட்ல உட்காந்துருக்க என்ன இப்படி சொல்ற?
நீங்களும் ஒரு தடவை குட்டி போங்க, நல்லா இருக்கு.
இயற்கை எப்பயுமே இயற்கை. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டியா, இயற்கை நமக்கு பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி எதுவுமே இல்லாத நிலவு வந்து அந்த மலை பார்வை சுத்தமாக ஏதோ ஒரு நட்டு வச்ச மாதிரி எப்படி இருக்குது, சூப்பராக இல்லை?
இப்போ ஏதோ இதாட்டமே இல்ல.
ஒரு பூம்பா
பூம்பா இருக்குப்பா.
பூம்பானு இருந்தது.
இத பாருப்பா, கோட்டையாட்டம் இருக்குது.
கோபுரம் பாரு,
சிவன் பெருமானு தியானம் மாதிரி இருக்குப்பா.
இடி வேற அடிக்குது.
பா வீடியோ அப்புறமா எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். நான் ஒரு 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 20 நிமிஷத்தில் வந்து கோயம்புத்தூர் வந்துடுவோம். வீடியோ முடிவடைஞ்சிடும். வீடியோ அதுக்கு முன்னாடியே முடிச்சிருவோம். முடிஞ்சளவு. இந்த இந்த தெரியுது மலை, இந்த மலையில் வந்து ஒரு கோவில் இருக்குது, தர்மலிங்கேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில் இருக்குது.
ஆ ஓ அப்பா,
மதுக்கரையில் இறங்குனோம்னா இங்கேருந்து நடந்தே போயிடலாம். ஒரு 5 நிமிஷம் நடந்தே போனோம்னா போயிட்டு மேலே போய் பார்த்துட்டு ஒரு
அப்பா இந்த கோயில் மலை மேல இருக்குதாப்பா?
ஆமாம், மலை மேலே இருக்கு.
அப்பா படிக்கட்டு இருக்கா?
அப்பா எங்க வேணாலும் அங்கே ஏறலாம்ப்பா.
இந்தா வருது பாரு, இந்தா இங்கே இருக்குது அந்த மலை தெரியுது பார்த்தியா? அந்த மலையில தான் இருக்குது.
இன்னைக்கு நம்ம பாலக்காடுல சுத்தி பார்த்த இடத்தெல்லாம் கொஞ்சம் திருப்பி சொல்லுப்பா.
பாலக்காட்டில் சுற்றி பார்த்த இடங்கள்லாம் என்னென்ன போனோம்? மலம்புழா டேம் போனோம். அதை ஒரு நாள் வந்து வீடியோ எடுத்து ஏற்கனவே இந்த வீடியோ போட்டுட்டோம். இதிலே அது போட்டுட்டோம். அதனால் வந்து இதில் போட முடியாது. மலம்புழா டேம் போனோம். வந்துட்டோம் ஏற்கனவே மதுக்கரை. இந்த மலையில் தான் அந்த மலை மேலே இருக்கு பாரு, இந்த மலை மேலே தான் இருக்குது அந்த
தெரியுதுப்பா.
அப்பா என்னமோ குட்டியா தெரியுதுப்பா கோயிலாட்டம்.
கோவில். மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் ஆலயம். இந்த கோயில் இருக்காரு.
சூப்பரா இருக்குப்பா. அப்பா அங்க பாருப்பா, என்னமோ தெரியுது. இப்ப என்னமோ தெரிஞ்சிச்சுப்பாங்க, யாரோ நிக்கிற மாதிரி.
நிற்கிற மாதிரி வண்டி இருப்பா, வண்டி வேக ரன்னிங் இருக்குது.
ஆமாப்பா.
செல்லுகளை கீழே விட்டுற போகிறேன், பிடிச்சிக்கிறேன். வந்துட்டோம் ஏறக்குறைய கோயம்புத்தூர் வந்துட்டோம்.
அவ்வளோதான்ப்பா ஸ்டேஷன் வந்துச்சுப்பா.
இதோடு இந்த வீடியோவை நிறைவு பண்ணுறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். இப்போ எங்களுடைய ஃபேஸ்களை காட்டாததுக்கு மக்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நம்ம ட்ரெயினுக்குள்ளே இருந்துட்டு எடுத்தனாலையும் அந்த இடங்கள் மட்டும் காட்டுறதுனால வச்சு. நன்றி, வணக்கம்.